நமக்குன்னு ஒரு வீடு, எனக்குன்னு ஒரு வேலை இருக்குல்ல.
உன்னை சூப்பர் மார்க்கெட்க்கு இனிமேல் வர வேண்டாம்னு சொல்லிட்டாருடா.
நான் என்ன ஆனாலும் அந்த ஆஃபீஸை விட்டு வரமாட்டேன் குரு.
பட்டி, இவன் சூப்பர் மார்க்கெட் போகாம வீட்டில் என்ன பண்ணுறான்? காலையில் அவகிட்ட சூப்பர் மார்க்கெட் போகிறேன்னு சொன்னான்ல,
ஆமாம் பட்டி, காலையில் வந்து தான் இவளை ட்ராப் பண்ணிட்டு போனா.
அப்போ ஏதோ பிளான் பண்ணுறான்னு தான் நினைக்கிறேன்.
என்ன பெருசாக பிளான் பண்ணுறவான்? இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவளுக்கு கால் பண்ணி எனக்கு உடம்பு சரியில்லை வீட்டுக்கு வான்னு சொல்லுவான். இதுக்கு முன்னாடியும் இதே தானே சொன்னான்.
ஆமாம் பட்டி, ஃபோன் எடுக்கிறான்.
ம்,
ஹலோ மச்சான்,
பட்டி வேற யாருக்கோ கால் பண்ணுறான்.
வேற யாருக்கோவா?
சொல்றா.
ஃப்ரீயாக இருக்கியாடா? பேசலாமா?
பிரேக் தான்டா, கடைக்கு வந்திருக்கேன். மச்சான், நானே உனக்கு கால் பண்ணணும்னு நினைச்சேன்டா. என் சீனியரு சொதப்பிட்டான். நல்ல வேலை சந்துரு சொன்னான் அவனோட ஃப்ரெண்டு வீடே கிடைச்சதுன்னு. வீடெல்லாம் ஓகே தானே?
வீடெல்லாம் ஓகேடா. நான் எதுக்கு கால் பண்ணேன்னா, நீ ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் வேலை ஒன்று வாங்கி கொடுத்தல்ல.
ஆமா.
ஆக்சுவலாக அந்த சூப்பர் மார்க்கெட்டோட ஓனரும் கயலும் ஒரே ஆஃபீஸில் தான்டா வேலை செய்கிறாங்க. அவன் கூட கயல்கிட்ட ஒரு மாதிரி வலிஞ்சு தான்டா பேசுவான். நானே பார்த்துருக்கேன்டா. எதுக்கு தேவையில்லாம பிரச்சனைங்கனால தான் அவன்கிட்ட நாங்கள் love பண்ணுறத விட கன்வே பண்ணிக்கவே இல்லைடா. அது அப்படியே நார்மலாக தான் போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ எப்படி அவனுக்கு தெரிஞ்சதுன்னே தெரில. நாங்கள் love பண்ண தெரிஞ்சோன்னே வேலையை விட்டு தூக்கிட்டான்டா.
நீ வேற வாங்கி கொடுத்த வேலையா? அதான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடலாமே தான் ஃபோன் பண்ணேன்.
டேய், வேலை போயிடுச்சு அவ்வளோதானே?
ஆமாண்டா.
அவன் எதுவும் பிரச்சனைலாம் பண்ணலல்ல?
இல்லை இல்லை, வேலையை விட்டு நின்றுக்கோன்னு அவன்லாம் எனக்கு ஃபோன் பண்ணிலாம் சொல்லலை. என் கூட வேலை பார்க்குற பொண்ணுகிட்ட தான் சொல்ல சொல்லியிருக்கான்.
இல்லடா, நான் எது கேட்குறேன்னா, அவன் நம்ம திருச்சி பசங்க கூட கான்டாக்ட்ல தானே இருக்கான். அதான் அந்த காண்டில் எங்க உங்களை பத்தி கையிலோட மாமா கிட்ட சொல்லிடுவான்னு தான் கேட்குறேன்.
மச்சான், அப்படி இப்படி ஏதாவது ஒன்று பண்ணான்னு தெரிஞ்சுது வாய்கீழ ஒட்டச்சிருவேன்.
டேய், அதெல்லாம் நீ எதுவும் பண்ணாத, நான் எங்கள் பசங்களை வச்சு பார்த்துக்கிறேன் சரியா? மச்சான், வேலை போயிடுச்சுன்னு ரொம்ப யோசிச்சுட்டு இருக்காதடா. நான் இங்கே எதாவது அரேஞ்ச் பண்ணிட்டு உங்ககிட்ட சொல்கிறேன்.
மச்சான், வேலை போனதை பற்றி யோசிக்கிறத விட கையில பற்றி தாண்டா ரொம்ப யோசிக்கிறேன். ஒவ்வொரு வாட்டியும் வேலையை அவள்கிட்டலாம் மறைச்சிட்டு அது ஒரு மாதிரியா இருக்குடா. என்னை நம்பி ஓடி வந்த பொண்ணுக்கிட்ட எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை இல்லைங்கிற ஒரு ஃபீலை கொடுத்துட்டோனோன்னு திரும்பி திரும்பி தோணிக்கிட்டே இருக்குடா. இப்போதான்டா எங்களுக்குன்னு ஒரு வீடு இருக்குது, எனக்குன்னு ஒரு வேலை இருக்குன்னு ரொம்ப சந்தோஷமாலாம் பேசிக்கிட்டு இருந்தோம்டா நேற்று நைட்டு. இந்த வேலை இருக்குங்கிறனால தான் காலெல்லாம் அவள்கிட்ட நான் அவ்வளோ திமிராலாம் பேசிக்கிட்டு இருந்தேன்டா. எனக்கு இப்போ அந்த வேலையும் இல்லை, வீட்டு வாடகைலாம் எப்படி கொடுப்பேனே தெரிலடா. அதான் கையில் என்னை பற்றி என்ன யோசிப்பான்னு யோசித்துக்கிட்டு இருக்கேன். எப்படி வேலை போச்சுன்னு சொல்கிறதுன்னு யோசித்துக்கிட்டு இருக்கேன்டா.
டேய், அப்படி நினைக்கிற பொண்ணாடா அவ. வேலையை பற்றி யோசிச்சிருந்தானா உன் கூட ஓடியே வந்திருக்க மாட்டா.
இல்லைடா, நான் எதுக்கு சொல்கிறேன்னா.
மச்சான் மச்சான் பிரேக் முடிஞ்சிச்சு போல, ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணுறாங்க, நான் கிளம்புறேன்.
சரிடா சரிடா, ஓகே ஓகே, பாரு பாரு.
மச்சான், எதுவும் ரொம்ப யோசிச்சுட்டு இருக்காதடா, நான் எதாவது அரேஞ்ச் பண்ணிட்டு சொல்கிறேன் சரியா?
ம் ஓகே மச்சான்.
ம், பாய்.
பட்டி, இதெல்லாம் உன் வேலை தானா?
ம் படி, காலையில் தான் இவன்கிட்ட அவன் love மேட்ரை சொன்ன. நான் சொல்லும் போது அவன் முகத்தை பார்க்கணுமே, மிஸ் பண்ணிட்ட நீ. இத்தனை நாளா இவ பின்னாடி காமெடியாக சுற்றினவன் அப்படியே வில்லனா மாறினா. இவன் பண்ணுறதை பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் பிரிக்கிறதுல நம்ம ரெண்டு பேரையும் பீட் பண்ணிட்டோம் போலையே.
தா வேலையை படுறான்னா இங்கே உக்காந்துக்கிட்டு அவளை பார்க்குற வேலையை தான் பார்த்துட்டு இருந்திருக்கான்.
நாங்கள் love பண்ண தெரிஞ்சோன்னே வேலையை விட்டு தூக்கிட்டான்டா.
காலையில் அவனை வச்சு நீ ஒரு கேம் ப்ளே பண்ண,
ம்
இப்போது நான் ப்ளே பண்ணுறேன். நான் சொல்கிறத மட்டும் போய் செய்.
ம் லிங்கேஷ்.
சார்.
ஒன்றும் இல்லைடா, இன்றைக்கி ஈவினிங் என் கெஸ்ட் ஹவுஸில் ஒரு பார்ட்டி இருக்குது. உன் சூப்பர் மார்க்கெட்லேருந்து கொஞ்சம் திங்ஸ் தேவைப்படுது. லாஸ்ட் டைம் டெலிவரி பண்ணல, அதே லிஸ்ட்டு தான் பண்ணிவிட்டு.
சார்
ம்
ஹோம் டெலிவரி பண்ண ஆள் இல்லை சார்.
ஆள் இல்லையா? ஏன் உன் சூப்பர் மார்க்கெட்டில் தான் ஒரு பையன் வேலை பார்க்குறான்ல, அவன் என்ன இன்னைக்கு லீவா?
அவன் லீவெல்லாம் போடல சார். நான் தான் இன்னைக்கு காலையில் அவனை வேலையை விட்டு தூக்கிட்டேன்.
ஆனா நீ நான் மறைக்கிறேங்கிற. இங்க பார் குரு, நான் இது வரைக்கும் உன்கிட்ட எதுவுமே மறைச்சதில்ல. இவ்ளோ உண்மையா இருக்கிற என்னைய மறைக்க வச்சிடாத.
வேலையை விட்டு தூக்கிட்டியா? ஏன்டா?
அவன் ரொம்ப நாளாக என்னை ஏமாற்றிட்டு இருந்தான். இன்னைக்கு காலையில் தான் எனக்கு தெரிஞ்சுது. அதான் வேலையை விட்டு தூக்கிட்டேன்.
சரிடா, நான் பார்த்துக்கிறேன். இனிமே கேர்ஃபுல்லாக இருந்துக்கோ. உட்காந்து வேலையை கண்டினியூ பண்ணு.
சரி, ஓகே சார்.
அந்த ஆஃபீஸை விட்டு உன்னை எப்படி வர வைக்கணும்னு எனக்கு தெரியும்.
உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ.
The number you are calling is either switched off or not reachable at the moment. Please try later. நீங்கள் அழைக்கும் நபரின் எண்ணானது தற்சமயம் ஸ்விட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது.
பட்டி
டேய், அது ஒரிஜினல் ரோசஸ் இல்ல, ஃபேக் ரோஸ்.
பட்டி, இந்த பொக்கேவை இவன் தூக்கி போட போகிறான்னு நினைக்கிறேன்.
வா.
பட்டி, அவன் இந்த ஸ்ட்ரீட் வெளியே தான் பட்டி வந்தான். பட்டி, அங்கே பாரு.
படி, அவன் நம்ம பக்கம் தான் வரான். நம்ம அந்த கேமரா வச்சு எவ்வளோ பிளான் பண்ணோம், எல்லாம் மிஸ் ஆயிடுச்சு படி.
விடுபட்டி, நான் பிளான் போட்டது சக்ஸஸ் ஆயிடுச்சுல்ல, அது போதும்.
நீ பிளான் பண்ணது சக்ஸஸ் ஆயிடுச்சா? என்னது?
இவ்வளோ நாள் அவங்க அப்பாவோட ஃபேக்ட்ரிக்கு வேலைக்கு போகணுன்னு தானே அவன்கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்திருக்கா.
ம்
இப்போது ஃபஸ்ட் டைம் என்னோட கம்பெனிக்கு வரணும்னு காலையில் அவன்கிட்ட சண்டை போட்டிருக்கா.
ம்
இதுக்கெல்லாம் காரணம் அந்த கேமரா தானே. அது போதும் பட்டி.
படி, நீ நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. இன்னைக்கு நைட்டுக்குள்ளேயே அவங்க சால்வ் ஆகிடுவாங்க. நீ வேணா பாரு, இவன் அவகிட்ட போய் சாரின்னுவான், அவ சரின்னுவா. இந்த love பண்ணுறவங்களே இப்படி தான்.
பட்டி, நான் அவ்வளோ சீக்கிரத்தில் இந்த பிரச்சனையை முடிக்க விட மாட்டேன் பட்டி.
ம்
இதை எவ்வளோ பெருசாக்குறேன்னு மட்டும் பார்.
எனக்கு நம்பிக்கை இல்லை படி. படி, டென்ஷனாக இருக்குது, தம்மு வேறு காலி ஆயிடுச்சு. நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ம் போ.
ஆமா, நீ எங்க இருக்க?
என் பழைய வீட்டுக்கிட்ட ஒரு பார்க்குக்கிட்ட வந்து உட்காந்துருக்கேன்.
நான் வேணும்னா வரட்டுமா?
ப்ரோ, மல்லிகா சூப்பர் மார்க்கெட்டில் என் கூட வேலை செய்கிறா. எங்கே போகிறது என்ன பண்ணுறதுனே தெரியலடி. அதான் இங்கே வந்து படுத்துட்டேன். ப்ரோ சொல்லுங்கள் ப்ரோ.
அன்னைக்கு பர்த்டே பார்ட்டியில் உங்கள் கூட சூப்பர் மார்க்கெட்டில் வேலை செய்கிறாங்கன்னு ஒரு பொண்ணு சொன்னீங்களே,
ஆமாம் மல்லிகா.
அவங்க கிரவுண்டில் இருக்காங்க.
கிரவுண்டா? அங்கே என்ன பண்ணிகிட்டு இருக்கா?
தெரியல ப்ரோ, ஆனால் யாரையோ தேடிட்டே இருக்காங்க.
ப்ரோ அவன் என்ன தேடி தான் ப்ரோ வந்திருக்கான்னு நினைக்கிறேன்.
ப்ரோ கொஞ்சம் அவளை எங்கே ஓரமாக உட்கார மட்டும் வைங்களேன், நான் வண்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
ஓ சரி ப்ரோ, நான் இந்த மேட்ச் முடிஞ்சோடனே ஆஃபீஸ் கிளம்பிடுவேன். கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க, நான் சொல்லிட்டு போகிறேன்.
சரிங்க ப்ரோ, ஓகே ப்ரோ. மல்லிகா,
குரு,
இங்கே என்ன பண்ணுற?
உன்னை பார்க்க தான்டா வந்தேன்.
என்ன பார்க்கவா?
ம்.
நான் தான் சொன்னேன்ல கொஞ்ச நேரத்தில் இங்கேருந்து கிளம்பிடுவேன்னு.
இல்லடா, எனக்கு வீட்டுக்கு போக மனசே வரல. அதான் உன்னை நேர்ல பார்த்துட்டு போலான்னு வந்தேன் குரு.
வந்தியே ஒரு ஃபோன் பண்ண வேண்டியதானே?
உனக்கு கால் பண்ணேன்டா, ஆனா உன் ஃபோன் பிஸின்னு வந்துச்சா, அதான் அப்படியே இங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் குரு. நீ ஃபோன் பண்ணப்போ இந்த பார்க்ல தான் உட்காந்துருக்கேன்னு சொன்னியா, அதான் நானே நேரா இங்க வந்துட்டேன்.
நல்ல வேலை என் ஃப்ரெண்டு உன்னை பார்த்தான், இல்லைன்னா என்ன பண்ணியிருப்ப? எதில் வந்த?
பஸ்ஸில் தான்.
என்ன வேலை பேசின்னு உட்காந்து அழுதுகிட்டு இருப்பேங்கிறத ஆறுதல் சொல்ல வந்தியா? நான் என்ன சின்ன பையனா ரன்னிங் கேமில் தோத்துட்டேன்னு உட்காந்து அழுகுறதுக்கு? என்னாலும் ஏஞ்சி ஓடி தானே ஆகணும். எனக்கெல்லாம் இது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லையா? பிறந்ததுலேருந்தே நான் இப்படி தான், வாழ்க்கை ஃபுல்லாக ஓடணுன்னு இருக்கு.
எனக்கு புரியுதுடா, இருந்தாலும் மனசு கேட்கலையா, அதான் வந்தேன் குரு.
சரி விடு.
ஆமா, உனக்கு வேலை போனது கயல் கிட்ட சொல்லிட்டியா?
இல்லை, காலையிலேருந்து வேறு ஒன்று பேசிக்கிட்டு இருக்கோம், அதான் சொல்ல முடியல.
ஓ.
எப்படியும் ஈவினிங் வீட்டுக்கு தானே வருவா, இப்போ சொல்லிக்கிறேன்.
ம்.
அவ தான் என்ன சொல்லுவான்னு தெரில,
அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, அவ எதுவும் நினச்சிக்க மாட்டா, புரிஞ்சுப்பா.
பார்ப்போம்.
சரி குரு, டைம் ஆயிடுச்சு, நான் அப்படியே கிளம்புறேன்.
இரு, பஸ்ஸில் தானே வந்தேன்னு சொன்னேன், வண்டியிலே விட்டு வரேன், வா போகலாம்.
ம் ம் இல்லடா, ஏற்கனவே லேட் ஆயிடுச்சு, கயல் வேற வர்ற டைம் இது. எனக்கு இங்கேருந்து ஸ்ட்ரைட்டா பஸ் இருக்கு, நான் அதுலயே போயிடுறேன்டா.
போயிடுவல்ல?
ம்.
ஏதாவது சாப்பிட்றியா?
பரவாயில்ல குரு, சரி நான் போயிட்டு வரேன்.
குரு, இனிமே உன்னை பார்க்கணும்னா இந்த பார்க் வந்தா போதும்ல?
ம் போதும்.
ம் சரி குரு, போயிட்டு வரேன்.
ம்
ம் கயல் வேற வர்ற டைம் இது.
எப்போ வந்தடா? குரு, நான் ஆஃபீஸ் முடிச்சுட்டு உனக்கு கால் பண்ணேன், ஏன் என் கால் எடுக்கல? டேய், நான் உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
இங்கே பாரு கயல், என்னால் இப்போ உன்கிட்ட பேசி சண்டை போகிற நிலைமையில நான் இல்லை. உனக்கு என்னடி வேணும்? நீ அந்த ஆஃபீஸ் போனால் அதை நான் கேட்கக்கூடாது அதானே? நீ போ, நான் கேட்கல. நான் கேட்டால் நீ என்ன சொல்ல போகிற? உங்கள் அப்பா ஆசைப்பட்ட மாதிரி அந்த ஃபேக்ட்ரி மறுபடியும் ரன் பண்ணணும், அதுக்கு அந்த ஃப்ராடு உனக்கு ஹெல்ப் பண்ணுறான்னு சொல்லுவ அதானே? நீ சொல்கிற மாதிரியே இருக்கட்டுமே. அவனை மாதிரி பணம் கொடுத்துலாம் உன்னால் எனக்கு சப்போர்ட் பண்ணலாம் முடியாது, எனக்கு புரியுது. ஆனால் நீ காலைல சொன்ன மாதிரி என்னால் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்க முடியும், அதை நான் பண்ணுறேன். இப்போ போ.
ச்சே, அவன் மட்டும் அந்த பொக்கேயை குப்பையில் போடாமல் இருந்திருந்தானா இந்நேரத்துக்கும் ஏசி ஹாலில் டிவியில் web Series பார்க்குற மாதிரி ஜாலியாக பார்த்துருந்துருக்கலாம். மிஸ் ஆயிடுச்சு.
குரு, இங்க முக்காவாசி love பண்ற பொண்ணுங்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்ன தெரியுமா? தான் love பண்ற பையனுக்கு எவ்வளவுதான் உண்மையா இருந்தாலும் அதை அவன் நம்பாம இருக்கும்போது ஒரு ஆதங்கம் ஒண்ணு வரும் பாரு.
ம் அந்த மாதிரி ஆதங்கம் வரும்போது நீங்கள் என்ன வேணால் பண்ணிடலாம், ஆனால் நாங்கள் மட்டும் அதை புரிஞ்சுக்கணும்ல.
அந்த
என்னை பேச வைக்காத டி, போயிடு.
ஹேய், இதான்டா இதான் நாங்க என்ன பேச வரோம்னு முழுசா கேட்காம நீங்க ஒண்ணு பேசி அதனால கோவப்பட்டு நாங்க ஒரு முடிவெடுப்போம். ஆனா எண்ட் ஆஃப் the டே நாங்க தான் கோவத்துல முடிவெடுத்தோன்னு வரோம்.
அதுக்கு தாண்டி சொல்கிறேன், எதுவும் பேச வேணான்னு. தயவு செஞ்சு போயேன்.
விடுபடி, எனக்கு என்ன தேவையோ அது கேமரா மூலிமா கிடச்சிருச்சு. இதுக்கப்புறம் அங்கே என்ன நடக்குங்கிறது தானாக தெரியும்.
தானா தெரியுமா? பட்டி, எனக்கு தெரியாமல் வேறு எதனா கேமரா அங்கே வச்சிருக்கியா?
இனிமேல் அங்கே கேமரா வச்சு என்ன நடக்கும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கெலாம் அவசியமே இல்லை.
ஓ, அப்படி சொல்கிறியா?
குரு ப்ளீஸ்டா, நான் சொல்றது கொஞ்சம் கேளு குரு.
என்ன?
டேய், அங்க ஆபீஸ்ல என்னை சுத்தி நடக்கிறது எல்லாமே கரெக்டா இருக்குடா.
ஹேய், கரெக்டாக இல்லடி. கரெக்டாக இருக்கிற மாதிரி அவன் எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி வச்சிருக்கான்.
அப்ப இன்னைக்கு புதுசா வந்த பையனையும் என் பாஸ் தான் ரெடி பண்ணாருங்கிறியா?
ம், நான் ஆமான்னுவேன், நீ இல்லைன்னுவ. அதுக்கு ஒரு பத்து நிமிஷம் நம்ம பேசுவோம். தேவையில்லாதது. உனக்கு என்ன வேணுமோ அதை நீயே முடிவு பண்ணிட்டு போ.
சரிடா, அந்த ஆபீஸ் அவரோடது, அங்க நடக்கிறது எல்லாமே அவர் பிளான் பண்ணி செட் பண்ணாருன்னே வச்சுப்போம். ஆனா இது நம்ம வீடு குரு. நம்ம வீட்டுல காலைல பேசினதுக்கு எப்படி அவர் ரியாக்ட் பண்ண முடியும்? அதுவும் குரு, காலையில பேசின கான்வர்சேஷன் நான் ஸ்டார்ட் பண்ணல, நீ ஸ்டார்ட் பண்ணது. நீ பேசுனதுக்கு எப்படி அவர் ரியாக்ட் பண்ண முடியும்? அதுலயே உனக்கு தெரியலையா இது நடக்கிறது எல்லாமே யதார்த்தமா நடக்கிற விஷயம்னு?
அங்கே தாண்டி எனக்கு டவுட்டே ஆரம்பிச்சது.
நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம் படி. அந்த குப்பையிலேருந்து அந்த கேமரா எடுத்துருக்கணும்.
ஏன்?
அவனுக்கு திடீர்னு சந்தேகம் வந்து அந்த குப்பையில் போய் கேமரா எடுத்து பார்த்துட்டானா?
நான் பேசினதுக்கு அவன் எப்படி ரியாக்ட் பண்ணான்? ஹே, ஃபேக்ட்ரியை பற்றி சொன்னதுலேருந்து இது வரைக்கும் அவன் அதை பற்றி எதுவுமே பேசவே இல்லை. ஆனால் இப்போ திடீர்னு நான் காலையில் பேசணுன்னு அவன் பேசினான்னா எப்படி நீ நம்ப முடியும்?
இப்ப என்னங்கிற, நம்ம பேசினது எல்லாமே அவர் ஒட்டு கேட்டுதான் இதெல்லாம் பண்றாருங்கிறியா?
கண்டிப்பாக அவன் வாசல்னு ஒட்டு கேட்டாலும் கேட்பான்டி. அவ்வளோ கேவலமானவன்டி அவன்.
டேய் எப்படிடா காலையில நம்ம ஏதோ இந்த கட்டில தான் உட்காந்து பேசணும்டா. அப்படியே அவர் ஒட்டு கேட்டாலும் வாசல்ல இருக்கிறவருக்கு எப்படிடா கேக்கும்?
இல்லடி, அவன் நம்ம பேசுனது எல்லாத்தையும் கேட்டு தாண்டி இவ்வளோ பண்ணியிருக்கான். அதான் எப்படின்னு தெரில. ஹே, உன் ஃபோனை பாரு. நான் காலையில் உன்கிட்ட பேசிகிட்டு இருக்கப்ப உனக்கே தெரியாமல் கூட அவனுக்கு கால் போயிருக்கலாம்ல. பாரு பாருடி.
இந்தா நீயே பாரு, இல்லனா நான் தான் பாத்துட்டு இருக்கும்போது உனக்கு டெலீட் பண்ணிட்டு கொடுத்தேன்னுவ.
இவ்வளோ நாள் அவன் வீட்டில் தானே இருந்துச்சு. பார்க்குறவனா இருந்தால் அப்பயே பார்த்துருக்க போகிறான்.
இவ்வளோ நாளா அவங்களுக்குள்ள தானே சண்டை வந்தது.
என்ன இல்லையா?
இல்லை,
வேணா இந்த வீடு முழுக்க போய் தேடி பாரு குரு. ஒட்டு கேட்டாருங்கிறல, எங்கேயாவது மைக் வச்சிருக்க போறாரு. இல்லனா கேமரா ஏதாவது இருக்கான்னு தேடுடா.
ஆனால் இப்போது நம்ம அங்கே கேமரா வச்சு அங்கே என்ன நடக்குதோ அதை வச்சு ஒரு பிளான் பண்ணதில் தானே சண்டையே வந்தது.
லைவா கூட உட்காந்து பாத்துருக்கலாம்ல.
அதில் டவுட்டு வந்து அந்த கேமரா போய் எடுத்து பார்த்தானா?
உனக்கு போய் சொல்லி புரிய வைக்கணும்னு நினைச்சேன் பாரு. கேமரா ஏதாவது இருக்கான்னு தேடுடா. கொடுங்க சார்.
வீடு கிடச்சிரும்ல.
என்னோட கெஸ்ட் ஹவுஸில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதில் வந்து தங்கிக்கோங்க.
அவருக்கு நிறைய கெஸ்ட் ஹவுஸ் எல்லாம் இருக்கா, எவ்வளோ நாள் வேணா இருங்கன்னு சொன்னாரு.
அந்த டிவிக்கு கீழே இருக்க டேபிளில் வேணா வைக்கிறேன்.
இந்த ஒன் மந்த்ல நீ சொல்ற மாதிரி இதை பத்தி எதுவுமே பேசலனா நானே அந்த ஆபீஸ்ல பேப்பர் போட்டுட்டு வந்துடுறேன். இந்த ஒரு மாசத்துல அவர் ஏதாவது பேசி இதை பத்தி ஏதாவது மூவ் பண்ணாருன்னா நான் என்ன ஆனாலும் அந்த ஆபீஸை விட்டு வரமாட்டேன் குரு.
இந்த ஃபேக்ட்ரி நம்ம சீக்கிரமாகவே ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
நம்ம வீட்டில் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்ததா உன் பாஸ் வீட்டு வாசல்ல இருந்து ஒட்டு கேட்டு பண்ண மாதிரி இருக்குது இதெல்லாம்.
இந்த வீடு முழுக்க போய் தேடி பாரு குரு. ஒட்டு கேட்டாருங்கிறல, எங்கேயாவது மைக் வச்சிருக்க போறாரு. இல்லனா கேமரா ஏதாவது இருக்கான்னு தேடுடா.
யாருக்கும் வேண்டாதாகும்
யாருக்கும் வேண்டாதாகும்.